இந்தியன் ரயில்வே I R C T C சுற்றுலா பிரிவு சார்பில் ஆன்மீக யாத்திரை செல்லும் பயணிகள் நலன் கருதி பாரத் கௌரவ் எக்ஸ்பிரஸ் சிறப்பு சுற்றுலா ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக கேதார், பத்ரி, கார்த்திக் சுவாமி கோவில் யாத்திரை செல்லும் பாரத் கௌரவ் எக்ஸ்பிரஸ் சிறப்பு சுற்றுலா ரயில் Madurai கூடல் நகர் ஸ்டேஷனில் இருந்து வியாழன் மாலை ரிஷிகேஷிற்கு புறப்பட்டது. வியாழன் மாலை ஆறு பதினைந்து மணிக்கு துவங்கிய இப்பயணம் திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம், சென்னை வழியாக ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஏழு பத்து மணிக்கு ரிஷிகேஷ் சென்றடைகிறது. பதினான்கு பெட்டிகள் கொண்ட இச்சிறப்பு ரயிலில் மொத்தம் நூற்றி எழுபது பயணிகள் செல்கின்றனர். ரிஷிகேஷ், ருத்ரபிரயாக், குப்தாகாஷி, கேதார்நாத், ஜோஷிமாத், பத்ரிநாத் ஆகிய புனித தலங்கள் இப்பயணத்தில் இடம்பெறுகின்றன. முழுவதும் குளிர்சாதன பெட்டிகள் கொண்ட இந்த ரயிலில் பயணிகளுக்கு தினமும் மூன்று வேளை இலவச சைவ உணவு வழங்கப்படும். இதுகுறித்து இந்தியன் ரயில்வே தென்மண்டல குழு பொது மேலாளர் ராஜலிங்கம் பாசு கூறுகையில், I R C T C மற்றும் உத்தரகாண்ட் மாநில சுற்றுலா வாரியம் இணைந்து பாரத் கௌரவ் என்ற சிறப்பு ரயிலை ஏற்பாடு செய்துள்ளது. Madurai யில் இருந்து எழுபது பேர் இப்பயணத்தில் பங்கேற்றனர் என்றார். உத்தரகாண்ட் சுற்றுலா வளர்ச்சி வாரிய சிஇஓ சச்சின் குருவே கூறுகையில், ஏற்கனவே இரண்டு ஆன்மீக சுற்றுலா ரயில்களை அறிமுகப்படுத்தினோம். அதற்கு சுற்றுலா பயணிகள் வரவேற்பு அளித்ததை தொடர்ந்து இந்த கேதார் பத்ரி கார்த்திக் ரயில் இயக்கப்படுகிறது. உத்தரகாண்டில் அதிகம் அறிமுகம் இல்லாத இடங்களுக்கு நாடு முழுவதில் இருந்தும் சுற்றுலா பயணிகளை அழைத்து வருவதே இதன் நோக்கம். சுற்றுலாத்துறையின் இந்த முயற்சி இந்திய அளவில் முதன்மையானது என கூறலாம் என்றார்.
மூன்றாவது முறையாக இப்படியான ஒரு ஆன்மீக சுற்றுலாவிற்கு தனியாக பயணிக்கிறேன். முதியோர் என்பதால் பயணத்தின் போது முக்கியமாக கருதப்படுவது பாதுகாப்பு. மேலும் காப்பீடு உள்ளடங்கியதால் எவ்வித அச்சமும் இன்றி பயணிக்க வசதியாக உள்ளது. யாரையும் எதிர்பார்க்காமலும் துணை இல்லாமலும் செல்வதற்கு ஏதுவாக இந்த யாத்திரை அமைந்திருக்கிறது.
இந்த பயணத்தோட தகவலை தினமலர் நாளிதழில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரயில்ல உணவு, காப்பீடு அப்படின்னு எல்லா வசதிகளும் சிறந்த முறையில ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தனியா போனா செலவு பல மடங்கு அதிகமாகும். குறைஞ்ச செலவுல தொலைவில் இருக்கிற பிரசித்தி பெற்ற ரிஷிகேஷ் கோயிலுக்கு போறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஹெலிகாப்டர்ல பயணிக்கிறது, ருத்ரபிரயாக் கார்த்தி சுவாமி கோயிலுக்கு போறதுல ரொம்ப ஆவலா இருக்கும்.